பண்ணி பார்க்கலாம். அதான் கைஸ், இந்த ஐசி ஷார்ட் இருக்குது. இந்த அவ்வளோதான் கைஸ். இதில் பார்த்தீங்கன்னா வச்சுங்க, இதில் இந்த ரெண்டு ஐசி நல்லாயிருக்கு. நம்ம மூணு ஐசி போயிருந்துச்சு, மாற்றியாச்சு. பார்த்தீங்கன்னா சும்மா டெஸ்டிங்காக வச்சுருக்கேன். அப்புறம் எடுத்து நான் இங்கே வச்சுருவேன். பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணாவது ஐசி போயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு மூணு ஐசி, ஆமாம் ஆமாம் ஒன்று ரெண்டு மூணு இந்த ஐசி போயிடுச்சு கைஸ். திருப்பி செக் பண்ணி காட்டிடுறேன். இந்த ஒன்று ரெண்டு மூணு மூணு ஐசி போயிடுச்சு. திருப்பி செக் பண்ணிக்கலாம். இப்போது பார்த்தீங்கன்னா சவுண்டு வருது கைஸ். பார்த்தீங்கன்னா சவுண்டு வருது. அப்போ இந்த ஐசி போயிடுச்சு கைஸ். வச்சா அப்படியே பாயிண்ட் நிற்கணும். இருங்க கைஸ், பண்ணி பார்த்துடலாம். இந்த ஐசியும் போயிடுச்சு கைஸ். இருங்க, இது இது குழப்பப்படுத்துது ஏதாவது. இந்த இது டேரக்ஷன் வெளியே செக் பண்ணி பார்த்துடலாம். ப்ளஸ் கொடுத்துட்டு மோட்டர் ஒயர் கனெக்ஷன் பண்ணலாம் கைஸ். பார்த்தீங்கன்னா இது ஃபோர் பாயிண்ட் டபுள் ஃபோர் காட்டுது. இது இது பார்த்தீங்கன்னா என்ன ப்ராப்ளம் சால்வ் ஆகலை. இது பார்த்தீங்கன்னா கைஸ் இந்த ரெண்டு லைன் சரியாச்சு. இது இந்த ஒரு லைனு, மூணாவது லைன் தான் இந்த ஐசி தான் ஃபால்ட் இருக்குது. வாங்க இந்த ஐசி நம்ம மாற்றலாம். இந்த லைன் சரியாயிருச்சு. அடுத்து இந்த மூணாவது லைன் பார்க்கலாம். அதில் தான் கைஸ் ஏதோ ஒரு ஐசி ஷார்ட் இருக்குது. அது ஒரு ஐசி மட்டும் மாற்றினா போதும், எலக்ட்ரிக் மோட்டர் சூப்பராக ஓடும் கைஸ். இந்த ஐசி போயிடுச்சு, நம்ம மாற்றிடலாம். இந்த ரெண்டு ஐஸும் போயிடுச்சு கைஸ். இருங்க, நான் ஏற்கனவே மார்க் போட்டு வச்சுருந்தேன்.
இந்த ஐஸ் தான் கைஸ், இந்த ஐஸ் போயிடுச்சு. அதான் கைஸ், இந்த ஐசி போயிடுச்சு. நம்ம இந்த ஐசி காட்டிக்கலாம். இந்த ஐசி பார்த்தீங்கன்னா வச்சுங்க, இது ஷார்ட் ஆயிடுச்சு. சரிங்க கைஸ், இது கழட்டிட்டு காட்டுறேன். கழட்டுறது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, பிடிக்கிறதுக்கு நல்லா இல்லை. இதில் காலில் அமுத்தி பிடிச்சி தான் கழட்டுற மாட்டுக்கு. கரெக்டாக காலில் அமுத்தி பிடிச்சி இது சுடுது கைஸ், அதெல்லாம் கட்டிங்கில் போட்டுக்கிறேன். ஐசி டேமேஜ் ஆனால் பரவாயில்ல, இந்த ஐசி பழைய போனது தான் கைஸ். சால்டிங் நல்லா ஹீட் இல்லை கைஸ், வெளியே இருக்கிறனால நல்லா ஹீட்டாக மாட்டேங்குது. அதனால் நம்ம இதை அதான் கைஸ், நம்ம கழட்டியே எடுத்தாச்சு, கையிலேயே கையிலே எடுத்தாச்சு கைஸ். பார்த்தீங்கன்னா வராது, அவ்வளோ சீக்கிரம் வராது. ஸ்டார்டிங் வெளியே இருக்கிறனால அவ்வளோ ஹீட் ஆக மாட்டேங்குது. அதனால் நம்ம பிடிக்க எடுத்துட்டோம். டெஸ்ட் பண்ணி பார்த்தலாம் கைஸ். மெதுவாக கூட எடுத்துக்கலாம். வீடியோ லென்த்தாக ஓடிட்டு இருக்கிறதாக பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா ஒட்டியிருக்கு, எடுக்கணும் கைஸ். சாலிங் நல்லா ஒட்டிக்கிச்சு.
இருங்க கைஸ், இது இருக்கட்டும். நம்ம இன்னொரு ஐசி இது கழட்டிக்கலாம். இப்போ நம்ம இன்னொரு ஐசி இதில் கழட்டிக்கலாம். அப்படியே கழட்டின மாதிரி பார்த்தீங்கன்னா இதையும் கால் அமைச்சு தான் கைஸ் கழட்டணும். கைஸ் இப்படி ஆட்டியே கழட்டிக்கலாம், ஆட்டியே கழட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சால்டிங் அடிச்சுக்கலாம். கைஸ் இப்போ ஓகேன்னு நினைக்கிறேன். ஆமாம் கைஸ், சக்ஸஸ். பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ரொம்ப ரெடி பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மூணு த்ரீ விட்டுக்கா காட்டுது. ஸ்பீப் சவுண்ட் வரல. ப்ளூ லைன்லேயே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க கரெக்டாக இருக்குது. ப்ளூ லைன்லேயே பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபால்ட் இருந்து இப்போ கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான். நம்ம அடுத்து நம்ம இதை நான் மெதுவாக போட்டுக்கிறேன். உங்களுக்கு வீடியோ முடிக்கிறதுக்காக பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா நம்ம மோட்ரு கொடுத்து ஓட வச்சு பார்க்கலாம். வாங்க சென்சார் எல்லாம் மாட்டலாம். கைஸ் வாங்க, நம்ம சைக்கிளில் இரநூத்தம்பது இரநூத்தம்பது வாட்ஸ் மோட்டரில் நம்ம ஃபிட் பண்ணி பார்க்கலாம். பின்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா தௌசண்ட் வாட்ஸு. அதில் அதில் ஓடாது. இந்த கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்குது, அதில் ஓடாது, கெப்பாசிட்டி பத்தாது. அதனால் நம்ம இதில் தான் கொடுத்து செக் பண்ணி ஆகணும். இதில் எப்படி சுற்ற வைக்கிறேன்னு தெரியல. ஸ்டாண்ட் வேறு இல்லை கைஸ். வாங்க, இது என்ன ரெடி பண்ணல இந்த கண்ட்ரோலு, நம்ம கழட்டி விட்டுக்கலாம். கழட்டி விட்டு மஞ்சள் கலரும் மஞ்சள் கொடுத்துடலாம் கைஸ். ப்ளூ கலர் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் கொடுத்துடணும். இதே நீங்கள் ஸ்கூட்டி கண்ட்ரோல் போட்டால் மாற்றி கொடுத்தா ரிபேஸோடு இதை கொடுத்து ஓடும், கொடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் பச்சை கொடுத்துடலாம். அடுத்த sensor wire guys, sensor wire மாற்றி ஆகணும். சைன் வே கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா சென்சார் எல்லாமே ஓடும். இதில் சென்சார் இருந்தால் மட்டும் தான் ஓடும். அவ்வளோதான். உங்களுக்கு சென்சார் உங்களுக்கு சென்சார் ஒயர் பார்த்தீங்கன்னா அஞ்சு வரும்.
எங்கே போச்சுன்னு தெரியல அஞ்சு ஒயரு. இந்த கைஸ் இங்கே இருக்குது. பார்த்தீங்கன்னா இது அஞ்சு ஒயர் சென்சார் ஒயரு. இருங்க கைஸ், உங்களுக்கு சென்சார் உங்களுக்கே மாட்ட தெரியும். பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸில் ப்ளஸ்ஸில் எல்லாத்தையும் க கலருக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துக்கணும். இது உங்களுக்கு மாட்டி காட்டுறேன் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா சென்சர் மோட்டர் ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம த்ராட்டில் ஒயரு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சைக்கிளுக்கு கொடுத்த த்ராட்டிலு நம்மளுக்கு அதை பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துடலாம் த்ராட்டில் ஒயரு. கைஸ் அடுத்து பார்த்தீங்கன்னா சென்சார் ஒயரு இது கொடுக்கணும். சென்சார் ஒயரு பேட்ரி சப்ளை. அதை பார்த்தீங்கன்னா சின்ன ஒயர் ஒன்று எடுத்து வச்சுருக்கோம், அதான் கொடுத்துக்கலாம் கைஸ். இது பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு. அதான் கைஸ். அடுத்து மைனஸ் ஒயர் கொடுத்தா போதும். எப்படி ஷார்ட் ஆகுதா ஃபயர் ஆகுதான்னு பார்த்துக்கலாம் வாங்க. அதான் கைஸ் மாட்டியாச்சு. நம்ம ஒயரிங் இப்போ பேட்டரி சப்ளை கொடுக்கணும். பேட்டரி சப்ளை பார்த்தீங்கன்னா ஒயரிங் இருக்குது. பார்த்தீங்கன்னா பேட்டரி கொடுத்துருவோம் கைஸ். இது பார்த்தீங்கன்னா மைனஸ் மைனஸ் கொடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு பேட்ரி நாற்பத்தெட்டு வோல்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு வோல்ட் கண்ட்ரோலு நாற்பத்தெட்டு வோல்ட் கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு வோல்ட் கொடுத்தாச்சு கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி ஓடாது. நம்ம சுவிட்சு போட்டால் தான் ஓடும். சுவிட்சு போட்டால் தான் ஓடும். ரெண்டு நாலு போட்டாச்சு கைஸ். வோல்ட் வரும். இதில் நாற்பத்தெட்டு வோல்ட் வருது. இப்போ நம்ம எக்ஸலேட்டர் கொடுத்து பார்ப்போம்.
கைஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதான் கைஸ் முடிஞ்சது கைஸ், சோலி முடிஞ்சது. வண்டி இழுக்க மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. வண்டி பார்த்தீங்கன்னா சென்சார் சவுண்ட் முடிவு இருக்குது, ஆனால் இழுக்க மாட்டேங்குது. என்னன்னு பார்த்தலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா சப்ளை கரெக்டாக தான் பார்க்கணும். அதுக்காக நம்ம அடித்து பார்க்கலாம், ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா சப்ளை கரெக்டாக வருது. அப்புறம் ஓடணுமே, வாங்க டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். கைஸ் ஓடல. என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா வச்சுங்க, த்ராட்டில் தான் பிரச்சனை. பார்த்தீங்கன்னா அதை போயிடுச்சு. இப்போ பிரச்சனை பார்த்தீங்கன்னா த்ராட்டில் ஒன்று பண்ணால் ஒன்று பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்குது கைஸ். பார்த்தீங்கன்னா ஐசிலாம் மாற்றி எல்லாம் பண்ணி பக்கா பண்ணி பண்ணியாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா த்ராட்டில் பிரச்சனை பண்ணுது. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சென்சார் இருக்குது, உள்ளே இருக்குது, சென்சார் உள்ளே இருக்குது. இது ஃபிலிங்க் உடஞ்சி போனாலும் அது உட்கார மாட்டேங்குது. அவ்வளோ கைஸ். அடுத்து உங்களுக்கு த்ராட்டில் மாட்டிட்டு எப்படி ரன் பண்ணு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மொதல் ஸ்டார்ட் பண்ண மொதல் மொதல் மோட்டருக்கு கனெக்ஷன் கொடுத்து லைன் கொடுத்தாவே வண்டி ஃபயர் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சைஸ் மாற்றினது ஃபயர் ஆகலை. அதான் பாதி நம்ம ரெடி பண்ணிட்டோம். இன்னும் பாதி இந்த த்ராட்டில் மட்டும் மாட்டி சின்ன டயர்டு மாதிரி இருக்கும். சரிங்க, சப்ளை கழட்டி விட்டுக்கலாம். இந்த டயர்டு மாதிரி இருக்குங்க கைஸ், டயர் மாதிரி. சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். டயர்டு மாதிரி இருக்குங்க கைஸ். இப்போ சப்ளை இல்லை, இன்னும் டயர்டு நிறைய இருக்கும். பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இது இருக்குது. பார்த்தீங்கன்னா டயர்டு சின்னதாக சின்ன சின்ன டயர்டு ஐசிலாம் சின்ன சின்னதாக இருக்கும். அதை நான் செக் பண்ணணும். இந்த வீடியோவில் அது காட்ட முடியாது, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். அவ்வளோ கைஸ். புதுசாக கண்டுபிடிக்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வண்டி நம்ம என்ன அடுத்து பார்த்தீங்கன்னா சைன்வே கண்ட்ரோல் ஆர்டர் போட்டு வந்துட்டு இருக்குது, அதை அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகே கைஸ், மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. அவ்வளோ கைஸ், வீடியோ சந்திக்கலாம்.